மழை தொடர்பான ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தில் 8 மாவட்டம் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். விருதுநகர் மாவட்டத்தில் கனமழை பெய்து வரும் நிலையில் தற்பொழுது தமிழகத்தில் 8 மாவட்டங்கள் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக சில மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. அதே போல கிழக்கு மற்றும் மேற்கு திசையின் காற்று சந்திக்கும் பகுதி என்பது தற்பொழுது நிலவி வருகிறது. குறிப்பாக இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக இன்று தமிழகத்தில் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக நாளை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், 25, 26 ஆகிய தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், இதர தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். 27லிருந்து 21ஆம் தேதி வரையிலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும், அதிகபட்சமான வெப்பநிலை என்பது இன்று பெரிய அளவிற்கான மாற்றம் எதுவும் இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 24லிருந்து 27ஆம் தேதி வரையிலும் 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும். அதே போல சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். மாலையில் மற்றும் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாளை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்சமான வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸ் வரையிலும் இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி செலினா.